ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. மக்காச்சோளம் யூஸ் பண்ணி எப்படி ரொம்ப ரொம்ப சாஃப்டான இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. ரெண்டு மெத்தடில் செஞ்சுருக்கேங்க. சிறுதானியங்கள் ப்ளஸ் மக்காச்சோளம் யூஸ் பண்ணி எப்படி இட்லி தோசை, அதுக்கப்புறம் பச்சரிசி ப்ளஸ் மக்காச்சோளம் யூஸ் பண்ணி கிறிஸ்பியான தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு மெத்தட் சிறுதானியங்கள் யூஸ் பண்ணிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசிக்கு பதிலாக நீங்கள் மாப்பிள சம்பா ரைஸ் கூட ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்துருக்கேங்க. வரகுக்கு பதிலாக திணை, சாமை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு சேர்த்திக்கிட்டேங்க. நல்லா சுத்தம் பண்ண கம்பு, காட்டுக்கம்பு, மொட்டைக்கம்பு எது வேணாலும் ஒரு டம்ளர் சேர்த்திக்கோங்க. அடுத்தது வந்து உடச்ச மக்காச்சோளங்க. மக்காச்சோளம் குரணை தான் எடுத்துக்கிட்டேன். குரணை சேர்த்தமோ நம்மளுக்கு கம்மியான நேரம் ஊற வச்சா போதுங்க. உங்களுக்கு முழு மக்காச்சோளம் கிடச்சாலும் சேர்த்திக்கலாம், கொஞ்சம் அதிக நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் மக்காச்சோள குரணை சேர்த்திக்கிட்டேங்க. இப்போ 4 டம்ளர் மொத்தமாக சிறுதானியங்கள் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்திக்கலாம். உளுந்து வந்து ஒரு கையளவு சேர்த்தி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன்னா கம்பு வந்து இறுகிற தன்மை கொடுக்கும். இட்லி வந்து ஆறுச்சுன்னா இறுகிரும். அதனால் தாராளமாக வலிய ஒரு டம்ளர் நிறையா உளுந்து சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் உள்ளேயே சேர்த்திக்கிட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கும்போது தண்ணி கம்மியாக விட்டு ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஊற்றிக்கலாம். தண்ணியும் ரொம்ப வேஸ்ட் ஆகாது. 4 மணி நேரம் ஊற வச்சாலே போதுங்க. எல்லாமே 4 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். முழு மக்காச்சோளம் சேர்த்துனீங்கன்னா மட்டும் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா சேர்த்தி ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நம்ம மக்காச்சோளம் வந்துட்டு நீங்கள் எப்படி அரைச்சாலும் லைட்டாக தருதருன்னு தான் இருக்கும். ஒரு ரவை மாதிரி தான் லைட்டாக தருதருங்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வந்துடும். உப்பு சேர்த்திட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. 5 மணி நேரம் நம்மளுக்கு புளிச்சாலே போதுங்க. சிறுதானியங்கள் வந்துட்டு 5 மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சிடும். ரொம்ப புளிக்க விட்டிங்கன்னா மாவு வந்து சீக்கிரமாக புளிப்பு தன்மையாயிரும். 5 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நீங்கள் இட்லி ஊற்றலினாலும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட இட்லி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துருங்க 5 மணி நேரத்துலேயே. மாவு வந்துட்டு லைட்டாக மட்டும் கலக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப அடித்து கலக்க வேண்டாம், அந்த ஏர் பபிள்ஸ் வந்துட்டு பிரேக் ஆயிரும். அப்புறம் இட்லி வந்து சாஃப்டாக வராதுங்க. லைட்டாக ஜென்டிலாக மட்டும் கலக்கி விட்டு நார்மலாக எப்பவும் போல் இட்லி ஊற்றிக்கோங்க. 5லேருந்து 7 நிமிஷம் இட்லி வெந்தாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியான இதாக யூஸ் பண்ணியிருக்கோம். கருப்பு கவுனி அரிசி ஆகட்டும், கம்பு எல்லாமேங்க. நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் இட்லி ஊற்றுனாலே பந்து பந்தாக சூப்பராக வரும். ஒரு துளி கூட அந்த துணியிலெல்லாம் ஒட்டாதுங்க. டேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இட்லி ட்ரை பண்ணலாம். தைராய்டு இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணிக்கோங்க.
நம்ம அரைச்ச மாவு பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு தடவை இட்லி ஊற்றிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தோசை ஊற்றிக்கலாங்க. தோசையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்படியே மணமாக இருக்கும். அந்த மக்காச்சோளத்துக்கு மணமும் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்ல தோசை கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணிக்கோங்க. ஒன்லி ஒயிட் ரைஸே சேர்த்துறக்கு இந்த மாதிரி ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே இந்த தோசைக்கு சூட் ஆகுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த மெத்தட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தோசை மட்டும், இப்போ சிறுதானியங்கள் யூஸ் பண்ணாமல் பச்சரிசி யூஸ் பண்ணி எப்படி தோசை மட்டும் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் மக்காச்சோள குரணை எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் அரிசி வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். 5020 பச்சரிசிங்க. பச்சரிசி சேர்க்கும் போது இன்னும் தோசை கிறிஸ்பியாக வரும். 2 டம்ளருக்கு அரை டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து சேர்த்திக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்தும் போது தோசை செம்ம சாஃப்டாக அப்படியே பொறு பொறு பொறுன்னு வருங்க. நீங்கள் நார்மல் தோசைக்கே 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு ஒரு 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாங்க. இது மொத்தமாக நம்மளுக்கு 3லேருந்து 4 மணி நேரம் ஒரு நாளே போதுங்க. பச்சரிசி மக்காச்சோளம் எல்லாமே சீக்கிரம் ஊறிடும். அதனால் 3 to 4 மணி நேரம் ஊற வச்சு மாவு அரைச்சிக்கோங்க. இது தோசைக்குங்கிறனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாம். இதில் இட்லி வராதுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஜஸ்ட் வந்து பச்சரிசி தான் சேர்த்துருக்கோம். அதனால் இட்லி வந்து வராது. தோசை மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நம்ம மக்காச்சோளம் வந்துட்டு நீங்கள் எப்படி அரைச்சிங்கன்னா லைட்டாக அந்த ரவை மாதிரி தான் தருதருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்து 4 மணி நேரம் நம்மளுக்கு புளிச்சாலே போதுங்க. தோசைங்கிறனால நீங்கள் 3 மணி நேரத்துலேயே நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்துடும், ஃபர்மெண்ட் ஆயிரும். நம்ம தோசை ஊற்றிக்கலாம். குறைஞ்சது 3 மணி நேரம் நீங்கள் புளிக்க வச்சாலே போதும். தோசை வந்து நல்லா செமையாக அப்படியே மணமாக இருக்குங்க அந்த மக்காச்சோள தோசை. உங்களுக்கு சிறுதானியங்கள் தோசை ஊற்ற பிடிக்கலினா இந்த மாதிரி பச்சரிசி, மக்காச்சோளம், உளுந்தெல்லாம் சேர்த்தி சீக்கிரமாக ஒரு குயிக்கான ஹெல்த்தியான ரெசிபியாக ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் காலையில் ஊற வச்சிங்கனாவே மத்தியானம் அரைச்சி வச்சுட்டு நைட்டுக்கு இந்த தோசை செஞ்சுக்கலாங்க. ரொம்ப குயிக்கான மெத்தடு. ரொம்ப தோசையெல்லாம் வந்துட்டு அப்படியே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தோசை ட்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு சிறுதானியங்கள் யூஸ் பண்ணி நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு சட்னி வந்துட்டு குயிக்கான ஒரு மல்லி சட்னிங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. 6-7 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திக்கோங்க.
காரத்துக்கு 3 வரமிளகாய், உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா 2 வரமிளகாய் மட்டும் சேர்த்திட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயம் செவக்க வணக்கிடுங்க. அப்போவே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 5-6 கொத்தளவு மல்லி இலை போட்டு அந்த கடாய் சூட்லேயே வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாங்க. நான் புளி சேர்த்தின கிளிப்பிங்ஸ் மட்டும் கேமரா ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப சட்னி தண்ணியாட்டம் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்திங்கன்னா 5 நிமிஷத்தில் டக்குன்னு ஒரு சட்னி ரெடிங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.